சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் மாத பலன் அக்டோபர் 2024 மாத பலன் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் தனுசு ராசியினருக்கு அக்டோபர் 2024 பலன்கள் குடும்பத்தில் சுப விஷயங்கள், குழந்தைகளின் சுப விஷயங்கள், திருமணம் சடங்குகள், நிச்சயதார்த்தங்கள், வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்ற விஷயங்களில் பணம் கையிருப்பு, பணம் முதலீடு, ரொக்கம் எப்படி அதை ஏற்று நடத்தக்கூடிய வழிவகைகள் என்ன என்று குடும்ப உறுப்பினர்கள் தீவிரமாக பேசி முடிவெடுக்கப்படும். மறைமுக செயல்பாடுகள், சில விஷயங்கள் ரகசியம் காப்பீர்கள். கணவன் மனைவி இடையே திட்டமிட்டு காரியமாற்றக்கூடிய செயல்களில் நல்ல விவாதங்களும் அதன் உண்மைத்தன்மை அறிந்து செயல்படும் விதமும் ஆகியவற்றையெல்லாம் கலந்தாலோசித்து ஒரு தீர்வுக்கு முடிவுக்கு வரக்கூடும். குடும்ப நபர்கள், மூத்தோர்கள், நலிவடைந்தவர்கள், மரணப்படுக்கையில் இருப்பவர்களுடைய மரண கண்டம் இயற்கை எய்திய செய்திகள் வந்து சிலருக்கு சங்கடங்கள் ஏற்படுத்தும். மூத்தோர்கள், மூதாதையர் பரம்பரை சொத்துக்களில் தொடர்பான விஷயங்கள், வியாபார விஷயங்கள், நிலங்களை விற்பது வாங்குவது தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடும். பண்டிகை காலத்திற்கான தேவைகள் தங்கள் விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து புதிய ஆடை ஆபரணங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிலர் உல்லாச பிரயாணமாக, சிறு பிரயாணமாக சில இடங்களுக்கு கோயில் புண்ணிய கஷேத்திர யாத்திரைகள் வகையிலும் உல்லாசமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று உங்களுடைய விடுமுறையை உல்லாசமாக மகிழ்ச்சியாக செலவு செய்து கழிப்பீர்கள். சிலர் பிரார்த்தனைகள் சார்ந்த வகையிலும் குலதெய்வ வழிபாடு என்ற பெயரிலும் சாமி தரிசனத்திற்காக இடத்தை விட்டு இடம்பெயர்ந்து சென்று நிம்மதி தேடி சாமி தரிசனம் செய்து பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு திளைக்கக்கூடும். மேலும் சிலருக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்காக எளிய நடைப்பயிற்சி, காற்றோட்டமுள்ள இடங்களுக்கு வீட்டை விட்டு சென்று காலை பொழுதிலோ மாலை பொழுதிலோ சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்து மகிழக்கூடும், பொழுதை போக்கக்கூடும். குழந்தைகள், வாரிசு, குடும்ப சுப விஷயங்கள், வீடு வாகனத்திற்கான மேம்பாடுகள் ஆகியவற்றிற்கான செயல் திட்டங்கள் திட்டமிடுதலும் அதை செயல்படுத்தும் விதமும் என மன எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். கலந்து ஆலோசிப்பீர்கள். பண வரவு செலவுகளை பற்றி தீவிரமாக கண்காணித்து பேசி அசை போடக்கூடும்.
கணவன் மனைவியிடையே, கணவன் வேலை பார்க்கும் கணவன் அல்லது மனைவி வேலை செய்யும் இடத்தில் கூடுதல் பணி சுமை உணரக்கூடும். உங்களுடைய அலுவல் பணியில் திறமைகள் தனித்துவமாக வெளிப்படக்கூடும். பாராட்டு கௌரவங்கள், பணமுடிப்புகள் என சக ஊழியர்களிடமிருந்தும் ஆறுதல்கள், பாராட்டுக்கள், திறமைகள் வெளிப்பட்டு உதவிகள் பல புரிந்து பணமுடிப்பு வந்து சேரக்கூடும். சிலர் வீட்டில் இரு சக்கர வாகனம் அல்லது மின் சாதன பொருட்கள் வாங்கக்கூடும். சிலர் இரு சக்கர வாகனம் அல்லது 4 சக்கர வாகனங்கள், ஏசி போன்ற சாதனங்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் என நெடுநாள் ஆசையை நிறைவேற்றும் வண்ணம் வாங்கி பண்டிகை காலத்தில் வாங்கி குவிப்பார்கள். சிலர் பணம் அல்லது விலை உயர்ந்த நகை பொருட்களை மறதியாக வேற்றிடத்தில் வைத்துவிட்டு தேடுதல் காரணமாக கவலைகளும் மன சஞ்சலங்களும் உண்டாகி தீர்வு காண்பார்கள். குடும்ப மூத்தோர்கள் வகையில் அவர்களுடைய ஆலோசனை, பண்டிகை கால ஆலோசனைகள், குடும்ப வாரிசுகளின் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த வண்ணம் பேச்சுக்களும் ஆரோக்கிய மேம்பாட்டிற்கான வழிகளும் மூத்தோர்கள் ஆலோசனை ஏற்று நடப்பதால் நிம்மதி பிறக்கும். உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, உடல் பராமரிப்பு, சிறு பயிற்சிகள், உடல் பயிற்சிகள், ஓய்வு என நீங்கள் மேற்கொள்ளக்கூடும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் பணியிடத்திலும் மாத பிற்பகுதியில் புதிய ஒப்பந்தங்கள் கையொப்பமிட்டு நடைமுறைக்கு வரக்கூடும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மனதார வேண்டி பக்தி மந்திர இசை வேதம் ஒலிகள் கேட்டு மன நிம்மதி பிறக்கும் வகையிலும் சாந்தி அடையும் வகையிலும் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் இந்த அக்டோபர் 24 இருக்கக்கூடும். படிக்கும் குழந்தைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றமும் ஆராய்ச்சி படிப்பு, உயர்நாடு வெளிநாடு கல்வி ஆகியவற்றிற்கெல்லாம் முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல இனிமையான செய்திகள் கிட்டி மகிழ்வார்கள். புதிய கல்விக்கான பயணங்கள் மேற்கொள்வார்கள். வேலை தேடி வந்தவர்கள் வெளிநாடு வேலை, உள்நாட்டு வேலை, கடல் கடந்து சென்று வேலை பார்க்கக்கூடிய தகுதிகள் இப்பொழுது திறமைகள் வெளிப்படும் வண்ணம் உங்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேருவதால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். மேலும் தைரியமூட்டும் வகையிலும் திட்டங்களை தீட்டியும் சிறிய உடற்பயிற்சி, மனதிடம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். வருங்கால சந்ததியினருக்கும் வருங்காலத்திற்கான சுப நிகழ்வுகளுக்கும் தற்பொழுதே நீங்கள் திட்டமிட்டு வேலையில் இறங்கி திறம்பட செய்து முடிப்பீர்கள். இந்த காணொலியை கேட்டு நீங்கள் இதை பின்பற்றி இதை நீங்கள் அடிக்கடி கேட்டு மகிழ்ந்து நான் கூறிய தகவல்கள் அக்டோபர் 24 உங்களுக்கு ஏற்படக்கூடும் மாத பலன்கள் திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.